வணக்கம். சீனாவை விட பணக்கார நாடாகும் தாய்வான் சீனாவுக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ள ஒரு நாடு. கிட்டத்தட்ட இந்தியாவும் இலங்கையும் அமைந்துள்ளது போன்று சீனாவிற்கு மிக அருகில் அமைந்துள்ளது தாய்வான் நாடு. உண்மையில் ஒரு காலத்தில் இந்த தாய்வான் தீவு பரந்த சீனாவின் பாகமாகத்தான் இருந்துள்ளது. அதன் பிறகு மக்கள் சீன குடியரசு உருவாக்கப்பட்டது. சீன குடியரசு தூக்கி எறியப்பட்டது. முன்பு மன்னராட்சியை ஒழித்து சீனா குடியரசாக மாறியது. ஆனால் பிற்காலத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கம் உருவாகி அது வலுப்பெற்று கம்யூனிஸ்ட் கட்சி சீன பெருநிலப்பரப்பை புரட்சி மூலம் கைப்பற்றிய போது அதனால் அன்றைய அரசு தாய்வான் தீவுக்கு சென்று அங்கு ஒரு நாட்டை நிறுவியது. தொடக்கத்தில் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா என்றுதான் தாய்வான் அழைக்கப்பட்டது. பெருநிலப்பகுதி அப்போது மக்கள் சீன குடியரசு என்று அழைக்கப்பட்டிருந்தது. ஆனால் பிற்காலத்தில் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா தாய்வான் என்ற பெயரை பெற்றது. அதே பெயரில் தான் இன்றும் அறியப்படுகிறது அந்நாடு. ஆனால் இந்த தாய்வான் என்ற தீவு நாடு உருவானதில் இருந்தே அது தங்களுக்கு சொந்தமானது என்று சீனா கூறுகிறது. ஒரே நாடு ஒரே சீனா என்ற கொள்கையை சீன அரசு பின்பற்றுகிறது. எனவே ஹாங்காங், மக்காவ் மற்றும் தாய்வான் போன்ற பிரதேசங்கள் முழுவதுமாக சீனாவிற்கு சொந்தமானவை என்று கூறுகிறது அந்நாடு. ஹாங்காங், மக்காவ் ஆகியவை வேறு விதமான கதையை கொண்டவையாகும். அவற்றின் மீது சீனா உரிமை கோருவதில் கூட ஓரளவுக்கு நியாயமுள்ளதென்று கூறலாம். ஆனால் தாய்வான் விஷயம் அப்படியல்ல. பல ஆண்டுகளாக அது ஒரு சுதந்திர நாடாக இருந்து வருகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் சீனாவின் கூற்றுகளுக்கு எந்த பொருத்தமும் இல்லை. அப்படியானால் பாகிஸ்தான், வங்கதேசம், ஏன் மியான்மர், இலங்கை கூட எங்களுடையது என்று நாம் உரிமை கோரலாம். இந்திய மன்னர்களால் உருவாக்கப்பட்ட அரசாட்சிகளின் கீழ் இன்றைய எத்தனையோ நாடுகள் இருந்துள்ளன. இந்தோனேசியாவின் பல பகுதிகள், மலேசியாவின் பகுதிகள், சிங்கப்பூர், தாய்லாந்தின் பகுதிகள் மற்றும் பல பகுதிகள் ஒரு காலத்தில் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்துள்ளன. அதெல்லாம் நம்முடையது என்று நாமும் வேண்டுமானால் சொல்லலாம். எந்த நாடும் அவ்வாறு எதையேனும் சொல்ல முடியும். ஆனால் சீனா இந்தியாவைப் போல இதுபோன்ற பிரச்சனைகளை அறிவுபூர்வமாக பார்ப்பதில்லை. அவர்களின் ஆக்ரோஷ குணம் வெளிப்படையாகவே தெரிந்த ஒன்றுதான். ஆரம்ப காலத்தில் சீனாவுடன் பிரச்சனை வேண்டாம் என்ற விதத்தில் இந்தியாவுக்கும் தாய்வானுக்கும் இடையிலான உறவு மிகவும் குறைவாகவே இருந்து வந்தது. ஆனால் இன்று இந்தியாவுக்கும் தாய்வானுக்கும் இடையிலான உறவு மிகவும் வலுவாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபதில் இந்தியா சீனா கால்வான் பள்ளத்தாக்கு மோதலின் போது தாய்வானில் பெருமளவில் பகிரப்பட்ட ஒரு படம் உள்ளது. ஸ்ரீராமர் டிராகன் மீது அம்பு எய்யும் இந்த படம் சர்வதேச அளவில் பெருமளவில் பேசப்பட்டது. டிராகனை வதம் செய்யும் ராமர் இந்த குறிப்புடன் அந்த படம் பகிரப்பட்டிருந்தது. கூடுதலாக பல இந்தியாவுடனான நட்பை உணர்த்தும் விதத்தில் ஏராளமான பதிவுகள் இடப்பட்டிருந்தன. அவ்வாறு பகிர்ந்தவற்றுள் பல கணக்குகளும் அதிகாரப்பூர்வமான கணக்குகளாக இருந்துள்ளன.
அதாவது தாய்வான், ஹாங்காங் மற்றும் தாய் ஆகிய நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்கும் விதத்திலான சில புகைப்படங்களை சிலர் பகிர்ந்துள்ளார்கள். அதேபோல தாய்வான் அதிபருக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையே உள்ள நட்பை சுட்டிக்காட்டும் பதிவுகளை பலர் பகிர்ந்துள்ளார்கள். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் தாய்வானில் உள்ளவர்களுக்கு இந்தியா மீது மதிப்பும் பற்றுதலும் உள்ளதென்பதை புரிந்து கொள்ளலாம். அதற்கு முக்கிய காரணம் உலகில் சீனாவை எதிர்கொள்வதில் இன்று முன்னிலையில் உள்ள நாடு இந்தியாதான். தாய்வானை போலவே சீனாவுடன் நேரடியாக எல்லை பிரச்சனைகள் மற்றும் வேறு பல பிரச்சனைகளை கொண்டுள்ள நாடுதான் இந்தியாவும். எனவே இந்தியாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர் தாய்வானியர்கள். அவர்கள் இந்தியா மீது அதிக நம்பிக்கையும் வைத்துள்ளார்கள். இந்தியாவிற்கும் தாய்வானுக்கும் இடையே ஏற்கனவே இத்தகைய நட்பு உள்ளது. அதனால் தான் ராமர் பறக்கும் நாகத்தை, அதாவது டிராகனை வதம் செய்யும் படம் கூட அங்கு வைரலாகி உள்ளது. சமீபத்தில் இந்தியாவும் தாய்வானும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து தொழிலாளர்களை தாய்வானுக்கு அழைத்துச் செல்வதே அதன் நோக்கமாகும். இதற்கிடையில் தாய்வானில் உள்ள ஒரு அமைச்சர் இனப்பாகுபாடு என்று சொல்ல முடிந்த விதத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதாவது வடகிழக்கு மாநில மக்கள் தாய்வானில் உள்ள மக்களைப் போலவே இருப்பார்கள், அதனால் வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள மக்களைத்தான் தாய்வானுக்கு அழைத்து வருவார்களாக இருக்கும் என்று கூறியிருந்தார். அது உண்மை அல்ல என்று இந்தியா தெரிவித்துள்ளது. உடனே அந்த அமைச்சர் மன்னிப்பு கேட்டதும் அவரது வெளியுறவுத்துறை அமைச்சரும் வெளி விவகாரத்துறையும் வருத்தம் தெரிவித்து முன்வந்ததும் மிகவும் வினோதமான காட்சியாகவே உள்ளது. இந்தியாவுடனான உறவுகளுக்கு தாய்வான் கொடுக்கும் முக்கியத்துவத்தையே இது காட்டுகிறது. தாய்வானுடனான இந்தியாவின் உறவை மேம்படுத்துவதன் மூலம் மாலத்தீவு உட்பட நமது அண்டை நாடுகளில் செல்வாக்கு செலுத்தும் சீனாவின் முயற்சிகளுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுப்பதை காணலாம். நிச்சயமாக தாய்வான் மக்கள் இந்தியாவின் ஸ்ரீராமர் சீனாவின் டிராகனை வதம் செய்ய வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். காரணம், இந்தியாவால் சீனாவை மீற முடியும், சீனாவை தோற்கடிக்க முடியும் என்று அவர்கள் உறுதியாக நம்புகிறார்கள்.